காலண்டர் நாட்குறிப்பு. டெய்லி ஒவ்வொரு காகிதத்தை அதில் பல விஷயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கும். இன்று தேதி, எந்த மாதம், இன்று என்ன பண்டிகை என்ற விவரங்களெல்லாம் அதில் குறித்திருப்பார்கள். இன்று நல்ல நேரம், இன்று சூரியோதயம் எப்பொழுது, அமாவாசை, பௌர்ணமி போன்ற பல தகவல்களை அந்த கேலண்டரில் ஒவ்வொரு தேதியிலும் அவர்கள் எழுதி கொண்டே வருவார்கள், எழுதியிருக்கிறார்கள் கேலண்டர். அதுபோல மந்த்லி கேலண்டர் ஒவ்வொரு ஷீட் இருக்கும். ஒன்றிலிருந்து முப்பதோ அல்லது ஒன்றிலிருந்து முப்பத்தொன்னோ அல்லது ஒன்றிலிருந்து இருபத்தெட்டோ அந்த மாதத்திற்கு தகுந்தவாறு அவர்கள் எழுதியிருப்பார்கள். அதில் முக்கிய நாட்களை அவர்கள் குறித்திருப்பார்கள். இன்று சுதந்திர நாள், இன்று குடியரசு தினம், இன்று சுதந்திர தினம், இப்படி பலவற்றை அவர்கள் எழுதியிருப்பார்கள். அது ஒரு ஒரு முறை. நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், ஒரு புத்தகத்தில் நாளைக்கு நாம் என்ன செய்ய போகிறோம் என்பதை எழுதி கொண்டே வர வேண்டும். நாளைக்கு எங்கே போகப் போகிறோம், யாரை சந்திக்கப் போகிறோம், எந்த ஊருக்கு போகிறோம், எதற்காக போகிறோம், யாரை சந்திக்கப் போகிறோம், எந்த ஊருக்கு போகிறோம் என்பதை நீங்கள் ஒரு புத்தகத்தில் ஒரு காகிதத்தில் எழுதி கொண்டே வந்திருந்தால் அடுத்த நாள் அதை நீங்கள் பார்க்கும் பொழுது உங்களுக்கே அது புரியும். எவ்வளவு தூரம் நீங்கள் எழுதியதை, செய்ய நினைத்ததை செய்தீர்கள் என்பது உங்களுக்கே தெரிய வரும். அது ஒரு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இன்றல்ல, நாளை அல்ல, அடுத்த வருடம் அல்ல, இன்னும் ஒரு பல வருடங்களுக்கு பிறகு கூட அதை நீங்கள் வைத்திருந்தால் உங்களுக்கு அதை பற்றி தெரிய வரும். நீங்கள் போனதுக்கு பிறகு வேற யாராவது, உங்கள் பிள்ளைகள் யாராவது அதை வாசித்தார்கள் என்றால் அவர்களுக்கு அதை பற்றி ஒரு புரிதல் கிடைக்கும். ஓ, இவர்கள் இங்கே சென்றிருக்கிறார்கள், இவரை சந்தித்திருக்கிறார்கள், இதையெல்லாம் நமக்கு தெரியாமல் போய்விட்டதே என்றெல்லாம் அவர்களுக்கு நினைக்கத் தோன்றும். நமக்கு பல எண்ணங்கள் தோன்றும். அந்த எண்ணங்களை மனதிலேயே வைத்திருப்போம். அதை விட்டு விடுத்து அதை நீங்கள் எழுதக்கூடிய ஒரு பழக்கத்தை கொண்டு வந்தால் அது உங்களுக்கு எதிர்காலத்தில் ஒரு புத்தகமாக மாற முடியும். உங்கள் எண்ணங்கள், பலவிதமான எண்ணங்கள், நல்ல கருத்துக்கள் இருக்கும், நல்ல சிந்தனைகள் இருக்கும். எப்படி திருவள்ளுவர் திருக்குறளை எழுதினாரோ, கௌதம புத்தர் தன்னுடைய வாழ்க்கையில் தன்னுடைய பக்கங்களை அவர்கள் சீடர்கள் மூலம் தெரிந்து கொண்டு அவர்கள் எழுதினார்களோ, அதுபோல பல விஷயங்களை நாமும் எழுதி வைத்து கொண்டே வந்தால் அது பிற்காலத்தில் நமக்கே அது பயனுள்ளதாக இருக்கும். அவ் நிச்சயமாக நான் நம்புகிறேன். அப்படி பல விஷயங்களை நான் எழுதி வருகிறேன். அது எனக்காகவே சித்தர்கள் பாடல்கள் பற்றி வரிசையிலே என்னுடைய கருத்துக்களை சித்தர்கள் எப்படி நினைத்தார்களோ, எப்படி அவர்கள் எழுதினார்களோ அந்த வகையிலே சித்தர்களை பற்றிய பாடல்களை நான் என்னுடைய சொந்த கருத்தில், சொந்த சிந்தனைகளை, சொந்த கருத்துக்களை நான் எழுதி வருகிறேன். எனவே உங்களுக்கும் அப்படி ஒரு பழக்கம் இருந்தால், இல்லை என்றாலும் அதை ஏற்படுத்தி கொண்டு நீங்கள் அப்படி நீங்கள் எழுதி வந்தால் அது உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தினருக்கும் உங்கள் நண்பர்களுக்கு கூட நீங்கள் காட்டலாம். இந்த தேதியில் நான் இப்படி எழுதினேன், இப்படியெல்லாம் நான் நினைத்திருந்தேன், இப்படியெல்லாம் நான் செய்தினேன் என்ற தகவல் கிடைக்கும். அது பலருக்கு உபயோகமாக இருக்கும். சிலர் வெளிநாட்டு பயணம் செய்கிறார்கள், அதை எழுதி வருகிறார்கள், அதை புத்தகமாக எழுதி பலர் வாசிக்கிறார்கள். இந்த நாட்டில் என்னென்ன சுவையான செய்திகள் இருக்கிறது, என்னென்ன துன்பங்கள் அவர்களுக்கு வந்தது, எப்படியெல்லாம் நடந்தது என்பதையெல்லாம் தெரிந்து கொள்வதற்கு அது நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். எனவே நண்பர்களே, இந்த calendar, daily sheet, monthly sheet அல்லது அதையும் போன வருடம் முக்கியமாக சிறி ஒரே பக்கத்தில் எல்லாவற்றையும் வைத்திருப்பார்கள். அடுத்த வருடங்கள் நடக்கக்கூடியதையும் எல்லாத்தையும் சிறியதாகவே வைத்திருப்பார்கள். இது போன்ற குறிப்புகள் நாம் எழுதி வைத்திருப்பது நமக்கு உபயோகமாக இருக்கும் என்று சொல்லி இதை நீங்கள் பின்பற்றலாம் என்று ஒரு கருத்தை சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.